கோடை காலங்கள் வந்துட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனு ரொம்ப ஸ்லோவாக சுற்றும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த கண்டென்சரோட பவர் குறையிறது. ஸோ இப்போ ஒரு Capacitor அப்படிங்கிறது வந்து என்ன, ஒரு டெம்பரவரியான எனர்ஜியை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு காம்பனன்ட்ஸ் தான் நம்ம வந்து கெப்பாசிட்டரா வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு கெப்பாசிட்டரோட உள்பகுதியை பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக வந்து அலுமினியம் ஃபாயிலால சுற்றி இருக்கும். அந்த அலுமினியம் ஃபாயிலுக்கு இடையில வந்து டை எலக்ட்ரிக் மெட்டீரியல்ஸ் வந்து பயன்படுத்திருப்பாங்க. டை எலக்ட்ரிக் அப்படின்னா ஒரு மின் கடத்தாத ஒரு பொருள், அதாவது இன்சுலேஷனுக்காக பயன்படுத்தும் இன்சுலேட்டர். இப்போ அந்த இன்சுலேட்டர் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பேப்பர். ஸோ இந்த பேப்பர் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு அலுமினியம் ஃபாயில் இருக்கும். ஸோ இப்படி இதோட ரோல் வந்து ஃபுல்லாக ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் ஒரு Capacitor உள்ள இருக்கக்கூடியது. சரி, இது ஒர்க் ஆகுறது எப்படி, இதுல எப்படி எனர்ஜி ஸ்டோர் ஆகுது அப்படின்னு கேட்டீங்க, இந்த மாதிரி ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டியை தான் எனர்ஜியா இதுல வந்து ஸ்டோர் ஆகுது. ஸோ இந்த கண்டென்சரை பொறுத்த வரைக்கும் இந்த டை எலக்ட்ரிக் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து இன்சுலேஷனுக்காக பயன்படுத்துறது. ரெண்டு டைப்பான இன்சுலேஷன் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது ஒன்று ஆயில் இன்சுலேஷன், இன்னும் பேப்பர் இன்சுலேஷன். ஸோ இந்த Capacitor வந்து பேப்பர் இன்சுலேஷன் பண்ணியிருக்கு. ஆயில் இன்சுலேஷன் அப்படிங்கிறது ஸோ இதுக்கு இடையில ஆயிலால வந்து ஃபுல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், அது ஆயில் இன்சுலேஷன் வந்து இருக்கும். கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஃபேஸ் மோட்டர்ஸில் தான் பயன்படுத்துவோம். அதாவது சிங்கிள் ஃபேஸ் சிஸ்டம் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணி ஸோ இந்த மாதிரியான ஒரு மோட்டார்ஸை பயன்படுத்துகிறோமோ அங்கெல்லாம் Capacitor வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ ஃபேன்ஸில் ரெண்டு காயில் பயன்படுத்துவாங்க. ஒன்று ஸ்டார்டிங் காயில், இன்னும் ரன்னிங் காயில் அப்படிங்கிறது. இதில் ஏன் ரெண்டு காயில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஸோ அதோட ஃபேஸை வந்து ரெண்டாக ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக தான் ரெண்டு காயிலை பயன்படுத்துகிறாங்க. சிங்கிள் ஃபேஸ் சிஸ்டத்தில் பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாக ரொட்டேட்டிங் மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகாது. அதாவது ஸ்டார்டிங் டார்க் அதுக்கு கிடையாது. இந்த மாதிரி ஸ்டார்டிங் டார்க்கை உருவாக்குறது தான் Capacitor பயன்படுத்துகிறோம். இப்போ Capacitor என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த கரண்ட்டு, போகக்கூடிய கரண்ட்டு இந்த Capacitor வழியாக போகக்குள்ள அது அந்த கரண்ட்டை வந்து லீட் பண்ணி கொடுக்கும், அதாவது பீக் பண்ணி கொடுக்கும். அப்போ ஏற்கனவே இன்னொரு ஃபேஸு, அதாவது ஒரே ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்து ஒன்று இது வழியாக ஸ்டார்டிங் காயில் கொடுப்போம், அந்த ஃபேஸையே வந்து டேரெக்டாக ரன்னிங் காயில் கொடுத்துருவோம். இப்போ ரன்னிங் காயிலுக்கு போகக்கூடிய ஃபேஸுக்கும் இது வழியாக போகக்கூடிய அந்த ஃபேஸ் அந்த கரண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் டிஃப்ரெண்ட் ஏற்படும். எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 90 டிகிரி ஆங்கிள் டிஃப்ரெண்ட் ஏற்படும். அந்த 90 டிகிரினால தான் அந்த ஃபேனு ரொட்டேட் ஆக ஆரம்பிக்குது, அதாவது சுத்த Capacitor வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு என்ன மெத்தடில் தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மெத்தடில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீலிங் ஃபேன் கண்டென்சர் பார்த்தீங்கன்னா 2.5 மைக்ரோஃபேரட் வந்து இருக்கும். அந்த வேல்யூல இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு மல்டிமீட்டர் பயன்படுத்தி நம்ம செக் பண்ணிக்கலாம். ரெண்டாவதா பார்த்தீங்க அப்படின்னா இதை டைரக்டா நம்ம சப்ளை கொடுத்து நம்ம செக் பண்ணலாம். இந்த ரெண்டு லீடையும் நம்ம டைரக்டா அதுக்கு சப்ளை கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆயிருக்கும். ஸோ இது எந்த அளவுக்கு சார்ஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ரெண்டுத்தையும் ஷார்ட் பண்ணோம்னா நமக்கு தெரியும் முடியும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி வந்து பல்ஜ் ஆகிடும். அதாவது அந்த Capacitor வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜ் ஆகிடும். அப்படி ஆயிட்டாலே அதோட பவர் குறைஞ்சிச்சு அப்படின்னா விஷுவலாகவே நம்ம வந்து செக் பண்ணி.